மாட்டிக்கிட்டேன். ஏய், இது பார், நான் உன்னை பார்த்துட்ட மரியாதையா வெளியே வந்துரு. நான் உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
எந்திரிச்சுன்னா அடிச்சு போடுவேன் இனியா.
சொன்னா கேளு.
பல்லு ஈரோ கழிச்சு போட்டுக்க.
போடாத நில்லு. நானும் திருப்பி கொடுக்காம இங்க போட்டுருவேன்.
வேற இல்லாம பண்ண வலிக்கும்.
உனக்கு எவ்வளவு தைரியம் போகாதா இரு.
ஆமாமா, முதல்ல கூட கம்மியா இருந்து இப்ப அதிகமா வலிக்குது.
ம் ம் கொஞ்ச நேரம் பார்க்கலாமா?
ஆ,
ஒரு அரை மணி நேரம் பாரு. அப்படி இல்லைன்னா ஒன்பது மணிக்கு போய் அந்த அண்ணனை போய் பார்த்துட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாத்திரை குடுத்துருக்கறத குடுத்துருக்கறத எடுத்துட்டே போயிட்டு பல்லு வலி ரொம்ப இருக்கான், தூக்கமே வரமாட்டேங்குதான் அப்படின்னு சொல்லு. போன் பண்ணி கேட்டுட்டு போனாதான் அவரு இருப்பாரு. ஏய், வாயில கை வைக்காத, வலிக்குதுன்னு தான் நான் உட்காந்துருக்கேன். வலிக்குதுமா இங்க, இங்க வலிக்குது.
அது என்ன பறவைப்பா? பாரு, வீடியோல எவ்வளவு பெருசா இருக்குல்ல?
உன் கைய கால வச்சு கம்மனு இரு. எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. அப்புறம் என்னத்துக்கு வெங்காயத்துக்கு போறிய போத்துற? சும்மா ஒண்ணு பால் இல்லாத பண்ண கம்முன்னு இருக்கவே விட மாட்டேன்.
என்னது இது? என்ன ஆச்சுன்னு சரியா தெரியல. பாவம்.
ஏய் கம்முனு படுங்க. ஏய் போரி விட்றா. இங்க பாருடா.
கடல் பயணத்தை இப்பதான் முதல் முறை எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். நீச்சல் குளத்துல குளிச்சிருக்கலாம், ஆனா கடல்ல போறது அற்புதமான அனுபவம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரே ஒரு நபர் வந்திருக்கிறாங்க, வந்துட்டு லைக் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து சேலத்தில் போராட்டம் பண்ணுறான். குறிப்பாக சொல்லணும்னா எஸ்ஐஆர் எதிர்த்து ஒரு போராட்டம் சேலத்தில் நடக்குது. ஸோ இதில் எத்தனை பேர் வந்து சேலம் மாவட்ட நண்பர்கள் இருக்கிறீங்கன்னு தெரியல. ஸோ எத்தனை பேர் வருவீங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு ஒரு வீடியோ thalapathy vijay அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார், எஸ்ஐஆர் குறித்து தான். ஸோ அதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பகுதியில் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. குறிப்பாக சொல்லணும்னா இங்கே யார் அந்த திருத்தங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். நிறைய இடங்கள்ல வந்து அந் அதுக்காக நியமித்த ஆஃபீஸர் பண்ணுறாங்களா, இல்லை திமுக பிரமுகரோ, இல்லை ஊரில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிற நபர்களோ கிராமங்களில் சைட்லாம் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்து இல்லாமல் இருக்குதா, அப்படி பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க சரியாக தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. ஸோ ஏன்னா இப்போ நம்ம போராட்டமோ இல்லை எதுவுமே பண்ணாலுமே கூடயும் இங்கே நீதிமன்றம் வந்து தடை விதிக்கிறது இல்லை.
அறிவு இல்ல, இது விளையாட்டா? நான் சிரிச்ச சத்தம் உனக்கு கேட்கலையா? விளையாட்டுதான், இல்லைன்னா ஏன் சிரிக்க போறேன்?
ஆல்ரெடி நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிருச்சு, இது தடை இல்லாமல் நடைபெறும் அப்படின்ட்டு.
மன்னிப்பு கேளு. மன்னிப்பா?
அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஓட்டை நம்ம போடணும் அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம தான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. அதெல்லாம் கேட்க முடியாது.
படிச்சவே படிக்கிறாங்க ஜெஸ்ஸி.
உன்னால என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோ. வாங்க, கமான், ஆரம்பிக்கலாம்.
ஆ. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் மேடம், வாழ்த்துக்கள். ஆ, ஆ. ஓ, நீங்க ரொம்ப செக்ஸியா இருக்கீங்க. Welcome.
Thank you.
So உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நீங்க செக் இன் பண்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம். நான் உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தரேன்.
மாத்திரை தான் வாங்கிட்டு வந்தேன்,
வணக்கம்.
வந்து என்ன போட்டோ.
அது அப்பயும் வலிக்குதுங்கிறா.
போட்டோ எடுக்கணும்.
எங்க அவன்?
உங்களால திருத்தவே முடியாது. சரி, கொஞ்சம் சிரிங்க, கொஞ்சம் நல்லா சிரிங்க.
படுத்துதான் இருக்கிறான்.
வேற என்ன தண்ணிலாம் காய வச்சு வச்சிருக்காங்க.
அதை ஊத்திட்டு வந்தா ஆயிரம் ரூபாய் இருக்கு, இப்ப ஆயிரத்தி ரூபாய் இல்ல.
ஏய், கொஞ்சம் இரு, நானும் வரேன்.
ஸோ உங்களுடைய கருத்துக்கள், அதாவது எஸ்ஐஆர் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வெளியிட்ட வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியன், thalapathy vijay அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோவை பற்றி அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் ஸோ மறக்காமல் சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் சும்மா இரு இரு இரு. என்ன அப்படி கூப்பிடாத, நான் பாஸ் கிடையாது. இல்ல இல்ல இல்ல, நீங்க பாஸ் தான். நான் லேட்டா வந்துட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. சரி சரி சரி, அனாவசியமா பேசாத.
அதையும் தாண்டி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முக்கியமாக இந்த லைவுக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா இன்னும் நாலு பேர்த்துக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கும். ஸோ அதையும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதில் எத்தனை பேர் சேலம் மாவட்ட நபர்கள்னு தெரியல. ஸோ நாளைக்கு போராட்ட களத்தில் எத்தனை பேர் வருவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ சுரோ Suresh boxer Meena hi hi. So நாளைக்கு களத்தில் யார் யார் இருக்கிறீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. Jamuna hi hi hi. So தமிழக வெற்றி கழகத்தில் அதுவும் சேலத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்திபன் வந்து ரெண்டாவது முறை கூட்டத்தை கூட்டுறாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை சேலத்தில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இப்போ ஒரு போராட்டம் நடக்குது எஸ்ஐஆர் எதிர்த்து. ஸோ இதில் எத்தனை பேர் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிங்கன்னா இன்னும் நாலு பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். முக்கியமாக வந்து இங்கே போராட்டங்கள் பண்ணுறதுனால ஏதாச்சும் நடைபெறுமா அப்படின்னா கொஞ்சம் ஓப்பனாக ஒப்பீனியனை சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு எதுவும் நடைபெறாது. ஆனால் நம்மளோட எதிர்ப்பை பதிய வைக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இங்கே வந்து பின்னாடி என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறதான். அதாவது என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, அதை எல்லாத்தையும் இங்கே வந்து விவாத மேடைகளில் இன்னும் சொல்லப்போனால் பாமர மக்களை வந்து குழப்பறதுக்காக, ஓ அப்போ இவங்களாம் இது எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிறதுக்காகலாம் பேசுகிறதுக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த போராட்டங்கள் வந்து எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு போராட்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது நம்மளுடைய இருப்பை காமிக்கிறதுக்கான ஒரு போராட்டமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்கள் பகுதியில் எஸ்ஐஆர் திருத்தம் நடந்துச்சு அப்படின்னா அது யார் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். அதே சமயம் வந்து அந்த அலுவலர் தான், ஆஃபீஸர் தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும், இல்லை வேறு நபர்கள் பண்ணுறாங்க. இப்போ வந்து வில்லேஜ் பக்கலாம் ஒரு சில பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அந்த வட்டத்தில் இருக்கிற ஒரு சில பெரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிற ஆட்களை வச்சு செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க அதை சரியாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. ஏன் இது சொல்கிறேன்னா, நிறைய இடங்களில் முறைகேடு நடக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறோம். ஸோ அதுக்காக நம்மளுடைய ஓட்டு, நமக்கு தெரிஞ்சவங்கள ஓட்டு எல்லாமே சரியான முறையில் தான் செய்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு கிராஸ் செக் கூடயும் பண்ணிக்கிங்களா, தப்பு இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்த பண்ணாலே நம்மளுடைய ஓட்டு நமக்கானது, நம்மளுடைய ஓட்டு வந்து யாராலையும் மிஸ்யூஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை, ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு அப்படின்னாலே ஓகே தான். நம்ம எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போடணும், அதுக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி எவ்வளோதான் வந்து கேள்வி கேட்டாலும் பிடிச்சாலும் எனக்கிட்ட ஓட்டர் ஐடியிலேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்கள் பேர் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா உங்களால் ஓட்டு போட முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்த தேர்தல் அப்படிங்கிறது வந்து எஸ்ஐஆர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து திமுகவுடைய அவங்களுடைய அந்த பணபலத்தை வச்சு பொங்கல் அப்போ ஜனவரி மாதத்தில் அறிவிப்புகள் வரத்து இருக்குது. அதை எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம இங்கே வந்து வந்தாகணுங்கிறப்ப ஸோ கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். நம்ம மட்டுமே ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
நீ சாப்பிட்டுட்டு படுத்து அரை கணக்கிலே போட்டா அந்த எறும்பு வரும். இங்க வா, சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் படுவோம். சரி சரி சரி. ஏண்டி சாப்பிடும் போது ஏண்டி படுத்துருக்க முடியாது? சாப்பிட்டாதானே நீ படுத்துக்கலாம். படுக்கிறதுக்கு முன்னே.
There is less reason why to vibrate the perfect shape. When there are time company, the perfect shape. Less reason why. One reason for a perfect shape and perfect shape. என்ன பண்ற? ஸ்ட்ரீட் ஃபுட் டெலிவரி பண்ண சொன்னல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துட்டு போ. கார் பத்தல, பார்ட்டில இருக்கிற எல்லா பொருளையும் கொண்டு போக முடியல. என்ன கார் பத்தலையா? அந்த வேன்ல இன்னும் எதையும் கிளீன் பண்ணலையா? சரி சரி, வேலையை பாரு, சீக்கிரம். சரி ஓகே. எடு.
ஆமா, நம்ம வெளிய அங்க ஆள் இல்ல.
நீ தான் அவனை அட்ராக்ட் பண்ற மாதிரி இருந்தது.
சரி, அழகா இருந்தது ஏன் தப்புதான்.
உண்மைதான், உன் அழகு இந்த உலகத்தையே தலை தூக்க வச்சிடும்.
என்ன?
கோலா ரூம்லயே வச்சு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏய், வாயில் இருக்கிற வச்சுக்கிட்டு இருக்கிற.
அங்க போய்.
அண்ணா, இங்க வாங்க.
விழுந்துருவாடா.
இல்ல இல்ல அது
கீழே மேல கீழே விழுந்து
மேல அந்த மோட்டர் போட்டு.
ஏய்,
இதோ நான் ஒருத்தன் இருக்கேன். அவன் தான் பீட்டா.
மேல தூக்கி போட்டிக்கணுமாப்பா?
இல்ல இல்ல இல்ல
இல்லையா?
என்ன நடக்குதுன்னா சுனாமி வர வந்திருக்கு. ஆ, ஆமா. ஏன் இந்த வாக்கிங் வரல? சுனாமி வந்து சிக்னல் டவரை கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இப்ப ஐலாண்ட்ல சிக்னல் இல்லையா? நம்மள யார் காப்பாத்துவாங்க? ஆமா, அப்போ நம்மள யாரும் இங்க இருந்து காப்பாற்றவே மாட்டாங்களா? யாருக்கு வந்து காப்பாத்துவாங்க?
இங்க பாருங்க, ஓடுங்களா ஒரு பத்து நிமிஷம்
இந்த சுனாமியால தீவுல எவ்வளவு அழிவு ஏற்பட்டிருக்குன்னு தெரியும். சொல்றது புரியுதா?
தூக்கணுமா?
ஜாக்கிரதை.
ஏய் ஏய்
இல்ல, முதல்ல நீதான் தப்பிக்கணும். எப்படியாவது மேல போயிடு.
அதை பிக்காதே.
மூணாவது கிளம்பிடுவோம். One, two, three.
பைத்தியக்காரன், சைக்கிள் எடுத்தா முன்னாடி போறான். தண்ணி எடுத்துட்டு போறேன்ல. ஏய், ஏந்திரா, சைக்கிள் எடுத்தா.
யாராவது எங்களை காப்பாத்துங்க!
மோட்டர் மோட்டர் வந்து பஸ் வந்து
ஏ பிரியா,
யாராவது இருக்கீங்களா?
ஏ பிரியா, அந்த இதுக்கு தையல் மிஷினுக்கு தையல் மிஷினுக்கு என்ன பதிவு பண்ணல, அதே இடத்துலயே பதிவு பண்ண சொல்றாரு ஆறுமுகண்ண.
ம்.
நிறைய பேர் எல்லாம் பண்றாங்க, வர
ஓய்
ஆ ஆ சரி சரி.
சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆ, மாது மிஷின் வாங்கி இங்கே தான் ட்ரைனிங் வந்தாராம்.
ம். இங்கதான்.
வேலைக்கு வந்தாராம் கற்றுக்கிறதுக்கு.
என்னப்பா, இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
அப்புறம் இது செய்யலையாம், அப்படியே கிடக்குதான் வீட்டில் மிஷினு.
அது வேணும்பா.
ம்.
அதனால அந்த மிஷின் கொடுக்கலாங்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு.
ஒன்பதாயிரம் மிஷின் நம்ம போட்டனா ஃப்ரீயா இதுதான் வருமே.
அதான் போய் நாளைக்கு போட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை சமையல், நாளைக்கு வரணுமா?
ஓய். ஆ
என்னப்பா?
சின்னம்மா சின்னம்மா.
இருமா ஒரு நிமிஷம்.
இப்படியே தண்ணி அதிகமாயிட்டே இருந்தா சீக்கிரமாவே இந்த கேண்டீன் மூழ்கி போயிடும். நான் இங்க நிச்சயமா சாக மாட்டேன். இங்க பாரு, நீ ஏதாவது யோசி.
இந்த ஹோட்டல் முழுக்க வெள்ளம் வந்துருச்சு. இனிமே எங்க போக முடியும்? நாம இங்க நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இப்ப நம்ம என்ன பண்றது? ஆ? காப்பாத்த யாராவது வருவாங்களா?
அப்பா, ரொம்ப பயமா இருக்கு.
நம்ம லாபிக்கு போயிடலாம். ஆழம் அதிகமாயிட்டே போகுது. எல்லாரும் வாங்க. நம்ம பேசாம நீச்சல் அடிச்சு இங்க இருந்து வெளியே போயிடலாமா?
ஏ இனியா செல்லு வேணா இன்னும் இங்க கொண்டாந்து ஏற்கனவே அது மீனா சொல்லு கம்மு கொடுக்குற.
நல்ல ஐடியா.
போலாம். போ போ போ. முதல்ல நீ போமா.
ஏய், மறைக்க நேரம்னா அப்புறம் நல்லா மறைச்சு உட்கார.
இத கழட்டும் போதே மார்க் பண்ணி இந்த இடத்துல இப்படி கோடு போட்டு கழட்டிக்குவோம். கழட்டிக்கிட்டா எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியும். திரும்ப அதே இடத்துல கரெக்டா வச்சு இது பண்ணோம்னா வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. நீட்டா போய் உட்காந்துருக்காரு பாட்டுக்கும்.
இங்க ஸ்ரீபாபா அந்த இடத்த விட இங்க வந்துங்க.
இவர் அவர் பாட்டுக்கு கழட்டி போட்டு நமக்கு ஒருத்தர் இல்ல.
பீச்ல இருந்து வெளியில போயிட்டா போதும்.
ஏய் நெவுறா, ஏய் நெவுறா நெவுறா இதுதானே சொல்லாம.
மீன் கூட அங்க இருந்து கொடுக்குமா?
அது மீன் இல்ல, சுறா மீன்.
ஆமா, இந்த போர்டுல டேப் பண்ண டேப்பு தான் வரல. சரி, காலில் அடிச்சுக்கலாம். அதை இந்த அந்த இடத்துல கொஞ்சம் டேப் போடுறது
இரையானமா?
இந்த இந்த கம்மியாக தான் இருக்கு கிட்டத்தட்ட.
விடாதீங்க, புடிங்க.
கம்மியாக தான் இருக்கு. வீட்டுல வேற ஏதாவது டேப் இருக்கான்னு பாருங்க.
ஏன் போய் வெளியில எடுத்து வைப்பேன்.
ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
ம்.
காலைல சாயங்காலம் நான் இங்கே போயிட்டான், எங்க இங்கே இருக்கிறது? ஏதோ வேலைக்கு போகிறேன்.
சீக்கிரம் வாங்க.